சோசரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவபயத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிற பகுதியில் இன்னைக்கு ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அப்போ இந்த பகுதியில பாத்தீங்கன்னா, இதுல தேவ பயம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை தேவன் ஆபிரகாம் கிட்ட பார்க்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் இதுல ஆஹ் தேவ பயம் உள்ளவன் என்று ஆபிரகாமை பார்க்கிறதற்காக தேவன் இந்த சோதனையை வைக்கிறார். இந்த பகுதி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் தேவனுக்கு பயந்து ஈசாக்கை வந்து பலி கொடுக்க துரிதமாக கிளம்புகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா நீங்க ஆபிரகாம கர்த்தரை அழைச்சதுல இருந்து நீங்க இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஐயையோ நம்ம தேவனுக்கு சொன்னதை செய்யாம போனா நம்ம வாழ்க்கையில நஷ்டம் ஆயிரும், எனக்கு ஏதாவது ஆயிரும், என் குடும்பத்துல ஏதாவது நஷ்டம் வந்துரும், ஏதாவது பண்ணிருவாரோ, அவர் பயங்கரமானவராச்சு, என்னை அழிச்சிருவாரோன்னு, அதாவது ஆஹ் ஒரு ஆஹ் அடி வாங்குறது இல்ல குறைந்து போகிறது அப்படிங்கிற பயம் எங்கேயுமே தே ஆபிரகாம் வாழ்க்கையில நடக்கவும் இல்லை. ஆபிரகாமுக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. நீங்க ஆபிரகாம் அழைச்ச நாள்ல இருந்து ஆபிரகாமுக்கு ஃபேவரா தான் காட் இருந்திருப்பார். நீங்க ஃபர்ஸ்ட் அந்த எகிப்தின் ராஜா சாராளை கூட்டி கொண்டு போனதா இருக்கட்டும், ஆகார் மூலமாக அவங்க குடும்பத்திற்குள்ள வந்த பிரச்சனையா இருக்கட்டும், அதற்கு அப்புறம் அபிமெலேக்கு சாராளை தூக்கிட்டு போன காரியமா இருக்கட்டும், நீங்க அவருடைய சகோதரருக்கு உதவும்படியாக ராஜாக்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய சொத்தை எடுத்துட்டு போகணும் போதும் ஆபிரகாமுக்கு அந்த முன்னூறு வேலைக்காரர்கள் மூலமாக ஜெயத்தை கொடுத்ததா இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே ஐயோ கர்த்தருக்கு நாம சொன்னதை செய்யாம போனா என்ன ஆயிருமோ, ஏதாவது ஆயிருமோன்னு பயப்படக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுமே ஆபிரகாம் வாழ்க்கையில நடக்கல. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பயந்து இதை செய்தாய் அப்படின்னு. அப்ப இதுல தேவ பயங்கிற டேர்ம் எதை மீன் பண்ணுது? நீங்க வந்து ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உனக்கு புத்திர சுவிகாரத்தை தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ தேவன் நமக்கு இதை கொடுப்பார் அப்படின்னு ஆபிரகாம் நம்பி தேவன் சொன்ன பாதையில நடக்கிறார். அப்போ தேவனுக்கு ஆபிரகாம் காத்திருக்கிறதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கு. நீங்க ஜெம்ஸ் ஊழியம், நீங்க வந்து அகஸ்டின் ஜெபகுமார் அவர்களை வந்து அவருடைய பேட்டியிலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு கிரவுண்ட்ல இருக்கும்போது வானத்துல கர்த்தருடைய முகத்தை பார்த்ததாகவும் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் துளி விழுகிறதாகவும் அதனால உடனே ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்ததாகவும் நம்ம பார்த்திருப்போம். அப்போ அதெல்லாம் அந்த கர்த்தருடைய அந்த தன்னை வெளிப்படுத்தினதுல ஒரு அர்ஜென்சியில ஒரு நீடு இருந்தது. அப்ப நிறைய ஆத்துமாக்கள் இருக்கு, அவங்களுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
கர்த்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை கூப்பிடுறாரு, நான் போகணும்னு. ஆனா கர்த்தருக்கு ஈசாக்கை பலி கொடுக்கறதன் மூலமாக கர்த்தருக்கு என்ன அப்படி ஒரு அர்ஜென்சி, என்ன ஒரு தேவை? நம்ம ஆழமா யோசிச்சு பார்த்தா அப்படி வந்து ஈசாக்கை பலி கொடுக்கறதன் மூலமாக கர்த்தருக்கு ஒரு பெரிய நீடு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஆபிரகாம் கிட்ட எந்த ஒரு ஸ்ட்ராங் பேஸும் கிடையாது. ஆனா ஆபிரகாம் காத்திருக்க ஆபிரகாம் கர்த்தர்ட்ட கேட்கிறாரு, எனக்கு என்ன தருவீங்க? ஏன்னா நான் வந்து உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். ஆபிரகாம் காத்திருக்கிறதுக்கு ஒரு பேஸ் இருக்கு. ஆனா கர்த்தரை காத்திருக்க வைக்கலாம். ஆஹ் கர்த்தாவே நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்குறேன், இல்லை சில மாசங்கள் கழிச்சு கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஆனா உடனே கொடுக்குறாரு. எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த தேவ பயம் எதை குறிக்குதுன்னா, ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் புத்திர சுவிகாரத்திற்காக காத்திருந்தார். அவருக்கு காத்திருக்கிறதுடைய வலி தெரியும். இன்னொன்னு, ஆஹ் அவர் போன இடத்து முழுவதும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கானானியர், எகிப்தியர், பெலிஸ்தியர், அப்புறம் இப்படி நிறைய பேரோட டிராவல் ஆகிறார். அவர் இப்ப இருக்கிறது கானான் தேசம். அப்போ மகனை போய் பலி கொடுத்துட்டாரு ஒரு தகப்பன் அப்படிங்கிற கேள்வி சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறியும் போது ஆபிரகாமை குறித்து என்ன விதமான பேச்சு பேசுவாங்க? ஆபிரகாமை அபிமெலேக்கு, ஆபிரகாமை எகிப்தின் பார்வோன் ராஜா, ஆபிரகாமுக்கு அந்த சாரோனின் ராஜா எல்லாருமே ஆபிரகாமை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கிறாங்க. இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற ஆபிரகாம் தன் சொந்த மகனை பலி கொடுத்தார் அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படும் போது சுற்றி இருக்கிற மனுஷர்கள் ஆபிரகாமை பத்தி என்னெல்லாம் நினைப்பாங்க? முதல்ல கீழே நிறுத்திட்டு வந்திருக்கிறாரு மூணு வேலைக்காரங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பெத்த பிள்ளைய பலி கொடுத்த அறிவில்லாத ஒரு தகப்பன்னு தானே நினைப்பாங்க. இது எதுக்குமே பயப்படாம பலி கொடுக்கிற, அதுதான் அந்த தேவ பயம். நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன். நான் காத்திருந்தது போல கர்த்தர் காத்திருக்க கூடாது. இந்த உலகத்துல யார் என்னை என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என் தேவன் என்ன நினைக்கிறார் அதுதான் முக்கியம். என் தேவன் என்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுட்டார், அது அவருக்கு நீடோ நீடு இல்லையோ, என்கிட்ட கேட்டுட்டார், நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணணும், அதுதான் எனக்கு முக்கியம். அப்போ அந்த அர்ஜென்சியில ஆபிரகாம் இந்த காரியத்தை செய்கிறார். அப்போ நம்ம இப்படி என்னதான் நான் யோசிச்சு பார்த்தேன், நான் இப்படி செய்வேனா? கர்த்தர் வந்து என்கிட்ட ஒரு காரியம் கேட்கிறாரு அப்படின்னா இந்த காரியத்தினால பெரிய காரியம் ஒண்ணு நிகழப்போகுது இல்லை அப்படின்னு நான் என்ன செய்வேன், சுயமா கால்குலேட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு ஆஹ் தேவனை காத்திருக்க வைக்கிறதன் மூலமாக நான் வந்து ஒரு பாவம் செய்யறதா எனக்கு தோணாது. என்னுடைய இயலாமை, என்னால முடியல, என் சூழ்நிலை அப்படின்னு நான் வந்து சில காரணங்களை வந்து சொல்லலாம். ஆனா இப்படி எந்த காரணங்களுமே சொல்லாம துரிதமாக செயல்படுகிறார் ஆபிரகாம். அந்த துரிதத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாம, சுற்றி இருக்கிற யாருக்காகவும் பயப்படாம, தனக்குள்ள எழும்புகிற சந்தேகத்துக்கும் தனக்குள்ள எழும்புகிற எமோஷனலுக்கும் கூட இடம் கொடுக்காமல் செயல்பட்டான் இல்லையா?
அதைத்தான் கர்த்தர் இந்த இடத்துல தேவ பயம் உள்ள மனுஷன் அப்படின்னு பார்க்கிறார். அப்போ பயங்கிறது வெளியிருந்து நம்மளுக்கு வருகிற ஆபத்தோ, வெளியிருந்து நமக்கு ஏற்படுகிற அடியோ, பனிஷ்மெண்ட்டோ, குறைவோ அது பயம் அல்ல. உள்ளுக்குள்ள இருந்து கர்த்தருக்கு செய்யணும், உள்ளுக்குள்ள இருந்து கர்த்தரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், உள்ளுக்குள்ள இருந்து கர்த்தருக்கு பிரியமாக நடக்கணும்னு நம்மளுக்குள்ள ஒரு நடுக்கம் ஏற்படுதுல்ல, அதுக்கு பேர் தான் தேவ பயம். அந்த பயத்துல தான் உண்மை இருக்கும், அந்த பயத்துல தான் அன்பு இருக்கும். அந்த பயம் நம்மக்கிட்ட இருக்கா? அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்ம யார்கிட்டையுமே கர்த்தர் உன் பிள்ளைய பலி கொடு, உன் சொத்தை விட்டுட்டு வா, உனக்கு இருக்கிறது எல்லாவற்றையும் விட்டு விடு அப்படின்லாம் சொல்லலை. அப்ப சொன்னார். ஆனா நம்ம யார்கிட்டயும் அப்படி சொல்லலை. ஆனா நாம நிறைய பேர் பயப்படுறது என்ன, நான் இன்னைக்கு ரூபா கொடுத்தா நாளைக்கு இதே மாதிரி கொடுத்து நான் வந்து குறைஞ்சு போயிடுவேனோ, இன்னைக்கு என் வேலையை விட்டா நாளைக்கு நான் அனாதையா ரோட்ல நிப்பேனோ, இன்னைக்கு என் பிள்ளைய நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தா நாளைக்கு அவன் எதிர்காலம் நல்லா இல்லாம போயிருமோ அப்படின்னு நாம என்ன செய்யறோம், பயப்படுறோம். ஆனா கர்த்தர் சொன்னதை நம்ம கேட்க மறந்துடுறோம். நம்மளை அழைச்ச கர்த்தர் நம்மளை ஆஹ் வந்து வீதியில விட அனுமதிக்கவே மாட்டார். கர்த்தரை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிற எண்ணம் நம்மளுக்கு ஃபர்ஸ்டா வந்துருச்சுன்னா நம்மளை கைவிடக்கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறத நாம சீக்கிரம் புரிஞ்சுப்போம். அந்த பயம் ரொம்ப முக்கியம். அந்த பயத்தை நாம் கர்த்தர்கிட்ட வெளிப்படுத்தும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்போ நமக்குள்ள இருந்து எழும்ப வேண்டிய தேவ பயம் அன்பின் நிமித்தமாக மாத்திரமே, பயத்தின் நிமித்தமாக அல்ல. God bless you.